எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதாங்க ரொம்ப பிரமாண்டமான இயற்கை சூழல் மிகுந்த இடமாகிய நமது JEHOVAH NISSI வேதாகம கல்லூரி. இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நமது அப்போஸ்தலர் ரெவரண்ட் டாக்டர் ஒய் எஸ் தேவசுந்தரம் ஐயா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அவர்களுக்கு தேவன் தந்த தரிசனத்தின்படி இன்னைக்கு வரைக்கும் இந்த கல்லூரி மூலமா ஆயிரம் ஆயிரமான ஊழியர்கள் உருவாக்கப்பட்டார்கள், உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு மாணவர்கள் மீது கரிசனையோடு ஊழியர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுகிறாங்க. இங்க சிடிஹெச், டிப்டிஹெச், பிடிஹெச் ஆகிய கோர்சஸ் இங்க நடைபெறுகிறது. இந்த கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் கிளாஸஸாக நடக்கும். அதாவது திங்கள் முதல் வெள்ளி வரை ரெகுலராக நடக்கும். இங்க தங்கி படிக்கக்கூடிய ஹாஸ்டல் வசதியும் இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான ஹாஸ்டல் வசதி, அனைத்து ஏராளமான வசதிகளும் இந்த கேம்பஸ்ல இருக்குது. எம்டி கோர்சஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் திங்கள் கிழமை இந்த எம்டி கோர்சஸ் நடக்கும். ஈவினிங் கோர்சஸ் ஒவ்வொரு திங்கள் கிழமையும் மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் இந்த கிளாஸஸ் நடக்கும். நான் வேதாகமத்தை குறித்து இன்னும் அறிய வேண்டும் என்று நினைக்கிற அனைவரும் ஜாயின் பண்ணலாம். கீழே டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு இப்பயே கால் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை நாங்க காலேஜ்ல சந்திக்கிறோம்.